கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக CS உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
அடே
லாஸ்ட் வார்னிங்னே, 3ஆம் நம்பர்.
நம்பர் 7, நம்பர் 7 யாரா?
வீரர்களை
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக Poomangalapatti SP brothers.
துணையோடு நொண்டிசாமிகள் வீரர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
தெற்கு தெரு MMA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் SNS Balasubramanian சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை பரிசுகள்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ சக்தி பி முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பூமங்கலப்பட்டி இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டி குமரேசன் அழகர்சாமி சார்பாக சுரேஷ் அழகர்சாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டி டீ கடை ராதாகிருஷ்ணன் பீஸ்மா காலையினுடைய உரிமையாளர் சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி முருகன் சின்னக்கண்ணு சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி காசு வழங்குபவர் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த AL சாமி கண்ணு யாதவ் குடும்பத்தார்கள் சார்பாக வெள்ளி காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு தென்னங்கண்டு உபயோகம் வழங்கிய
அவங்க
ராஜேந்திரன் கார்த்திக் சார்பாக தென்னங்கண்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Poomangalapatti SP brothers, SKR brothers, SP Tarun Pandian சார்பாக 1 அல்ல 2 அல்ல 500.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அடே அடே
உங்களது கரகோசை. லாஸ்ட் வார்னிங்னே. 3ஆம் நம்பர் உட்காரக்கூடாது. 13ஆம் நம்பர்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தெற்கு தெரு எம்எம் வீரர்களுக்கு ரூல்ஸ் எல்லாமே தெரியும். உற்சாகப்படுத்துங்கள். ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்க, காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்கண்ணே. காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்க. அண்ணே சுத்தில எல்லாம் உட்காருங்க ஃபர்ஸ்ட். விழா கமிட்டி அண்ணே உட்கார வைங்க போராட்டம். இல்ல சேர சிறிய கையெழுத்து வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களை மூக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசு. கமலேசு அண்ணே மாட்டின் உரிமையாளர் வாங்கண்ணே. அண்ணே மாட்டின் உரிமையாளர்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை பின்பற்றுங்க, இல்லைன்னா மாடு வெட்டினாரு சொல்றோம். பாத்துக்கோங்கண்ணே. தெற்கு தெரு எம்எம் வீரர்கள் எல்லாமே தெரியும்னே.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 18ஆம் குடி ராஜேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டி திரு ஆர் திருஞானம் சார்பாக 501,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டாங்குடி ராஜேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
டீ கடை ராதாகிருஷ்ணன் பீஸ்மா உரிமையாளர் சார்பாக 501.
SNS Balasubramanian Kottampatti ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 1001 அத்துணை பரிசு தொகையினை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அன்னை காயம் பட்டுச்சுன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இறங்கிக்கலாம். தமிழ்நாடு வடமாடு நல சங்க ரூல்ஸ் சப்ஸ்டியூட் எல்லாருமே இங்க வந்துருங்க. MMA வீரர்கள் இங்க ரொம்ப உட்காந்துருங்க, வாங்க இங்க வாங்க. தெற்கு தெரு MMA வீரர்கள் சப்ஸ்டியூட் முன்னாடி வந்து உட்காந்துருங்க. எல்லாம் சீரிய கைது வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என திரண்டு பார்க்க.
இன்றைய வீரர் அந்த வரலாறு இருக்க போவது ஒரு காலையோ கட்டுரை வேணியா ஐயன் வளர்த்த காலையோ?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா கருநீர நாயகரா? சார் விளையாடுறானா விட்டுருங்க. அவ விளையாடுறானா நீங்க விட்டுருங்க, ஒண்ணும் பண்ணாதியா. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டி ரமேஷ் சார்பாக அத்தனை பரிசு தொகையினை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டி திரு ஆர் திருஞானம் சார்பாக 501. உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. தமிழை எதன் வழியாக வளர்க்க போகிறோம்? தமிழனுடைய வீரத்தையும் தமிழனுடைய கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக CS Tharkakudi CS செல்வம் சார்பாக 501. எங்களுடைய அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணியினை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
காயம் பட்டுச்சா?
காயப்பட்டவர்கள் இறங்கிங்க.
காயம் பட்ட சப்ஸ்டியூட் இறங்கலாம்னு ஒரு ஆள் ஒரு ஆள் கையை தூக்கிட்டு வருங்க, கையை தூக்கிட்டு வருங்க. ஓகே அண்ணே, அந்த வீரர் வந்து இங்க உள்ள வர முடியாது. காயம்பட்ட வீரர் உள்ள வர முடியாது, உள்ள வந்தாரு. ஓகே, கரெக்டா தானே போறாங்க. காயம்பட்ட வீரர் திரும்பி உள்ள வர முடியாது. இல்ல வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை.
வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து
நம்பர் 7, நம்பர் 7 யாரா? அண்ணே வேற இருங்க.
அண்ணா 7ஆம் நம்பர் இந்த வெள்ளலூர் நாடு வல்லவர் தினேசனே.
அண்ணே
அண்ணே என்னண்ணே சப்ஸ்டியூட் உள்ள காலையா
என்ன சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அறிவிச்சமா அறிவிச்சமா நேரங்கள் நெருங்கி விட்டேனே.
விளையாடுங்க விளையாடுங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தங்களது வெற்றி பரிசில் பெற்று செல்லுங்கள் தெற்கு தெரு நண்பர்கள்.
அண்ணே நீங்க வர்ணாளர் போய் ஒண்ணும் பண்ண முடியாது. விழா கமிட்டி சொல்றாங்க, இங்க ஆடுறீங்க, அப்புறம் எப்படிண்ணே அறிவிச்சிருக்கோம்ல. தெற்கு தெரு எல்லாமே தெரியும்ல.
அண்ணா நீங்க வந்து வெற்றி பரிசு பெற்று செல்லுங்க வாங்க.